அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த நேயர்களே, ஒரு சம்பவத்தை முன்வைத்து தங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். சுலைமான் நபியுடைய ஆட்சி காலத்துல பல மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய 100 நபர்கள் சேர்ந்தால் மட்டுமே அந்த சிம்மாசனத்தை தூக்க முடியும். அப்பேற்பட்ட கனகனக்கக்கூடிய வெயிட் ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனத்தை யாரு எடுத்துட்டு வருவது என்று சுலைமான் நபி கேட்டபோது இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய அந்த ஜின்னு சொல்லுச்சு, என்னால எடுத்துட்டு வர முடியும்னு சொல்லுச்சு. சுலைமான் நபி கேட்டாங்க, எவ்வளவு சீக்கிரத்துல எடுத்துட்டு வருவேன்? இஃப்ரீத் ஜின்னு சொல்லுச்சு, ஒரு மனிதன் அமர்ந்து விட்டு எழுந்துகின்ற அந்த இடைப்பட்ட நேரத்திற்கு மத்தியிலே என்னால் கொண்டுட்டு வர முடியும் என்று சொன்னது. சுலைமான் நபி சொன்னாங்க, இல்லை இல்லை இல்லை, அதை விட நேரம் குறைவாக இருக்க வேண்டும், யாரால் எடுத்துக்கொண்டு வர முடியும்? அப்போது அந்த நேரத்திலே நபிகள் அல்ல, சஹாபாக்கள் அல்ல, சாதாரண ஒரு மனிதராக இருந்த ஆசிஃப் இப்னு பர்கையா என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேச செல்வர் அவங்க சொன்னாங்க, என்னால எடுத்துட்டு வர முடியும், கண் சிமிட்டுகின்ற நேரத்திற்கு மத்தியிலே என்னால் பல மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய 100 நபர்கள் சேர்ந்தால் மட்டுமே அந்த சிம்மாசனத்தை தூக்க முடியுமே, அப்பேற்பட்ட கனகனக்கக்கூடிய வெயிட் ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை கண் சிமிட்டுகின்ற நேரத்திற்கு மத்தியிலே என்னால் எடுத்துக்கொண்டு வர முடியும் என்று சொல்லி எடுத்துக்கொண்டு வந்த பிறகு சுலைமான் நபியை ஆச்சரியமூட்டிய இந்த சம்பவம் இன்றைக்கு நிறைய பொய்யர்கள் வாய்க்கு வந்தபடி வாய் கூசாமல் பொய் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய, மீடியா கிடைச்சிருச்சுன்னு வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய முட்டாள்கள், அவங்களுக்கு இந்த சம்பவம் சமர்ப்பணமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வலிமார்கள் கிடையாது, வலிமார்கள் பொய், இறைநேசர்கள் பொய் என்று நிறைய நபர்கள், நிறைய பொய்யர்கள் மீடியாக்கள்ல பேசிக்கிட்டு வர்றீங்க. அவங்கெல்லாம் அல்லாஹ்வை பயந்துக்குங்க. ஏன் தெரியுமா? வலிமார்களால் ஏதாவது அவங்களுக்கு வருத்தங்கள் ஏற்படும் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் கோபப்பட்டு விடுவான். அது மாத்திரமல்ல, நீ திட்டிக்கிட்டு இருப்பதனாலயோ நீ கத்திக்கிட்டு இருப்பதனாலயோ அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. உன்னை நினைச்சு அவங்க கவலையும் பட மாட்டாங்க, உன்னை நினைச்சு அவங்க பயப்படவும் மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? அலா இன்னா அவுலியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். எப்பா அவங்க அவுலியா, அவங்க நீ சொல்றனாலயோ நீ பேசுறனாலயோ அல்லது உன்னுடைய பவரை காட்டுறனாலயோ உன்னை கண்டு அவங்க பயப்படவும் மாட்டாங்க, நீ சொல்றனால அவங்க கவலைப்படவும் மாட்டாங்க, எதற்காகவும் கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் தான் அவுலியாக்கள். அவுலியாவாக இருந்த ஆசிஃப் இப்னு பர்கையா எப்படி ஆச்சரியமூட்டக்கூடிய அந்த விஷயத்தை செய்தார்களோ அதே போல இன்னைக்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய நிறைய விஷயத்தை அவர்களால் செய்ய முடியும், செய்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்க கூடிய விரைவில் பார்ப்பீங்க.